ஹாய், இன்றைக்கி நம்ம சேனலில் ஈஸி அண்ட் குயிக்காக செய்யக்கூடிய ஒரு எண்ணெய் கத்திரிக்காய் காரக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் பூண்டு, கத்திரிக்காய், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கறிவேப்பிலை, நெல்லிக்காய் சைஸு புளி ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேனில் தேவையான அளவு ஆயில் சேர்த்து கத்திரிக்காயை நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். வதக்கி எடுத்து செய்யும்போது கத்திரிக்காய் நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும் உங்களுக்கு காரக்குழம்பு. இப்போ வதக்கி எடுத்தாச்சு. இப்போ அதே ஆயிலில் கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம், சீரகம் போட்டு நல்லா பொரிஞ்சதும் ஒரு கைப்பிடி அளவு பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. கறிவேப்பிலை நல்லா வதக்கி கொடுங்க. அதனோடு கூட வெங்காயமும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்னுடைய என்னுடைய வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷன் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் நான் காரத்துக்கு சேர்த்துருக்கேன். மஞ்சள் தூள், குழம்புக்கு தேவையான அளவு சால்ட்டு எல்லாம் போட்டு நல்லா கிளறி விடுங்க. தக்காளி இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் வீட்டில் அரைச்சி வச்சுருக்க மிளகாய் தூள் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். உங்களுடைய காரத்துக்கு ஏற்ப நீங்கள் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம புளி கரைச்சி வச்சுருக்க புளியை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி கொடுங்க. ஒரு டென் மினிட்ஸ் இது நல்லா கொதிக்கட்டும். கொதித்து வந்ததும் நம்ம வறுத்து வச்சுருக்க வதக்கி வச்சுருக்க கத்திரிக்காய் இதோடு ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா கொதித்து வந்துடுச்சு. இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்க கத்திரிக்காவை இதோட ஆட் பண்ணி ஒரு லோ ஃப்ளேமில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் குக் பண்ணி எடுத்தால் சுவையான எண்ணெய் கத்திரிக்காய் காரக்குழம்பு ரெடி. ஸோ நீங்களும் இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஈஸியான சிம்பிளான ரெசிபி, நீங்கள் ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். சாதத்துக்கு செம்மையாக இருக்குங்க. ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.